சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
என்பது சும்மாவா வந்தது?
வரிவசூலை மன்னர்களிடம் திணித்து, மக்களை கசக்கிப் பிழிந்து, அதன் மூலம் மக்களிடையே மன்னர் மீதான அதிருப்தியையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தி, லாவகமாக தாங்கள் அந்த மக்கள் எதிர்ப்புணர்வில் இருந்து தப்பித்துக் கொள்ள அடடா, ஆங்கிலேயர்கள் என்னவெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறார்கள். ஆனால் ஆங்கிலேயரிடம் பேச்சுவார்த்தை மேற்கொண்டு பழசிராஜாவால் பழைய வரி வசூல் நடைமுறையை கொண்டு வர முடியவில்லையா தாயே? எப்படி முடிந்திருக்கும்? கேள்வி எழுப்பிய சிறுவன் சிவா ஆங்கிலேயரின் குயுக்திகளை இன்னும் உணர்ந்திருக்கவில்லைதான். தெரிந்திருந்தால் இப்படியெல்லாம் கேட்டிருக்க மாட்டானே. பழசிராஜா தொடக்கத்திலேயே பிரிட்டிஷ்காரர்களின் சுரண்டல் மனோபாவத்தை புரிந்து கொண்டான். பிரிட்டிஷார் வசூலித்த வரி அளவுகள் மக்களால் கொடுக்க இயலாத அளவுக்கு அதிகமாக இருந்தன. மக்களிடம் மன்னர்களே நேரடியாக வரி வசூலித்ததால் மக்கள் பெரும் எதிர்ப்புகளை கிளப்பினார்கள். இதனால் மன்னர்களால் வரி வசூல் செய்ய முடியவில்லை. அந்த நேரம் தங்கள் பகுதிகளை குத்தகைக்கு விடும்போது கோட்டயத்தை அடுத்திருந்த பகுதிகளை பழசி ராஜாவிடம் கொடுக்காமல் அவனுடைய மாமனுக்கு குத்தகை விட்டார்கள். இதனால் பெரும் அவமானம் அடைந்தான் பழசி ராஜா. ஆங்கிலேயர்கள் தன்னை வேண்டுமென்றே அவமானப்படுத்தி விட்டார்கள் என்றே எண்ணினான். ஆகையினால் பதிலுக்கு அவன் மக்களிடம் வரி வசூலிப்பதை நிறுத்தினான். பழசிராஜாவின் செயல் ஆங்கிலேயரை பெரிதும் கோபத்தில் தள்ளியது. அவர்களுக்கு உடன்பாடில்லாவிட்டாலும் அவனுக்கு இருந்த மக்கள் செல்வாக்கைக் கண்டு ஆங்கிலேயர்கள் சற்றே பின்வாங்கினார்கள். ஓராண்டு வரிவிலக்கு அளித்தார்கள். ஆனால் பழசியின் மாமனுக்கான குத்தகையை 5 ஆண்டுகளுக்கு நீடித்தார்கள். இது பழசியை வெகுவாக கோபம் கொள்ளச் செய்தது. இதனால் பழசிக்கும் பிரிட்டிஷாருக்கும் இடையே விரிசல் அதிகரித்தது.
பிரிட்டிஷாரால் புரட்சியாளர்கள் என்று அறிவிக்கப்பட்டவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து மேலும் தீயை கிளறிவிட்டான் பழசி. லெப்டினன்ட் காட்டன் தலைமையில் கோட்டைய அரண்மனையை சுற்றி வளைத்தது பிரிட்டிஷ் படை. ஆனால் முன்னரே பழசி தப்பி விட்டிருந்தான். என்றாலும் பிரிட்டிஷார் பழசியுடன் பேச்சு நடத்தி மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்குமாறு கோரினார்கள். ஆனால் அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகவல் பிழையினால் பழசி ஆங்கிலேயரை பகைத்து வயநாட்டின் மலைப்பகுதிக்கு தப்பினான். 1797இல் கொரில்லா தாக்குதல்கள் மூலம் பிரிட்டிஷ் வீரர்கள் பலரை கொன்றான். பழசியை எதிர்க்க முடியாத நிலையில் அவனுடன் ஒப்பந்தம் செய்வதாய் போக்கு காட்டி அவனது மாமனின் குத்தகையை ரத்து செய்தார்கள் ஆங்கிலேயர்கள். இதனால் அமைதியாக பிரிட்டிஷாருடன் வாழலாம் என்று கிளர்ச்சிப் பாதையில் இருந்து விலகி அமைதியானான் பழசி. 1799இல் திப்பு வீழ்ந்த பின்னர் வயநாடு பகுதிகளை தங்களுடையது ஆக்கிக் கொண்டார்கள் ஆங்கிலேயர்கள். ஆகையினால் மீண்டும் ஆங்கிலேயருடன் மோதல் ஏற்பட்டது பழசிக்கு. அப்போதுதான் கோவை மலபார் கூட்டிணைப்பும் ஏற்பட்டது. அந்த 1800இல் தான் ஆங்கிலேயருடன் ஒரு கிளர்ச்சிப் போரை தொடக்கினான் பழசி ராஜா. ஆனால் பழசியின் மலபார் ஆதரவாளர்களை ஆங்கிலேயர்கள் பிரித்தார்கள். தனித்து விடப்பட்ட பழசி தன் மனைவியுடனும் நெருங்கிய சகாக்களுடனும் வெளியேறி காடுகளில் வசிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.